Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா பயங்கர கோவப்பட்டு முத்துக்கிட்ட, என்னங்க நான் தான் சொன்னேன்ல உங்களுடைய அண்ணாவும் அண்ணியும் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க நம்பலீங்களா? கடைசியில பத்தி எப்படிப்பட்ட இஷ்யூ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கூட அந்த மனோஜை என்ன நல்லவும் நினைச்சேன், ஆனா இனிதான் இருக்க போகுதா அவனுக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிப்பட்ட வேலையை அவன் செஞ்சிருப்பான். அதுவும் நம்ம அப்பாவுக்கு கிட்ட கூட சொல்லாம இப்படிப்பட்ட கேவலமான வேலையை செய்யறதுக்கு அவனுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து இப்ப முத்து நேரா போயிட்டு உண்மையே சொல்லு, பணம் உனக்கு எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ், டேய் என்னுடைய மாமனார் அனுப்புன பணம், நிஜமாவே உன்னுடைய மாமனார் வந்து உனக்கு அனுப்புன பணமா சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா என்னுடைய மாமனார் எனக்கு அனுப்புன பணம், இதுல உனக்கு என்னடா பிரச்சனைன்றாங்க. உடனே ரோகிணி வந்து, என்ன முத்து என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, ஏன் எங்க மேல சந்தேகமா இருக்கா, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா? ஆமா உங்க மேல எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. ஆமா அந்த பணம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னீங்களே என்னாச்சு நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே விஜய், என்னங்க இவன் இவங்க வீடு வாங்கிட்டாங்கன்ற போராமையில இப்படி பண்ணிட்டு இருக்கானா, இவ்வளவு பணம் கொடுத்து அவங்களால அந்த வீட்டை வாங்கிட்டு அந்த பணத்தை வச்சு ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்க பணத்தை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜீவாவை கூட்டிட்டு வர முத்து பிளான் பண்றாங்க. ஒருவேளை ஜீவா வந்தா உண்மையான சுயரூபம் தெரிய வருமா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.